ஓட்டு இல்லாதனால தான் இவன் இறந்தான். உங்களோட ஒன் not எயிட்டோட கவனக்குறைவுனால தான் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது. சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது, ஐநூறு மேலே இருக்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வந்துட்டாங்க. கண்ணகி யூசிஹெச்ல வந்துட்டாங்க. அவங்க லேட் பண்ணாங்க நான் சொல்ல வந்தாங்க. வந்த பிரச்சனை இல்லையே, ஓட்டு இல்லாத ஆக்சிஜன் கொண்டு வந்து அவனை இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான காரணம் ஒன் not eight தான்.
நேற்று நேற்று வந்து நேற்று மதியானம் வந்து ரொம்ப முடியாமல் இருந்தாருன்னா முந்தா நேற்றுலேருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம். நேற்று வந்து இங்கே பக்கத்தில் உள்ள கிளினிக் கூட்டின்னு போனோம். நல்லா தான் இருந்தார். மூச்சு திணறலோட சிரமமாக இருக்குன்னு தான் கூட்டின்னு போனோம். இங்கே வந்து கூட்டின்னு போனதுக்கு வந்து இங்கே பிடிசியில் உள்ள கிளினிக் கூட்டின்னு போனதில் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிடுங்க, ரொம்ப முடியாமல் இருக்கார் அப்படின்னாங்க. ஸோ அதனால் அங்கேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டு ஒன் not eight கால் பண்ணி ஒரு பன்னெண்டு நான் பன்னெண்டு நாற்பது இருக்கும், பன்னெண்டு முப்பத்தெட்டு பன்னெண்டு நாற்பது இருக்கும். ஒன் not eight கால் பண்ணி புக் பண்ணி இந்த மாதிரி ஒன் not எயிட்டில் என்ன இஷ்யூன்னு கேட்டாங்க. பேஷண்ட்டு எங்கே பேர் அதெல்லாம் கேட்பாங்களா அதெல்லாம் கேட்டாங்க. பேர் சொல்லி அவருக்கு என்ன அவருக்கு என்ன உடம்புக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, மூச்சு விட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் வந்துருச்சு. உடனே வந்த ஆம்புலன்ஸு நாங்கள் பிடிசியில் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டாங்க. பிடிசியில் தான் இருந்தோம். பிடிசி பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க சார். நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் தான் அவரை வந்து ரிசீவ் பண்ணி ஆம்புலன்ஸில் ஷிஃப்ட் ஏற்றுனாங்க. அவர் ஏற்றும் போது அவர் நடக்க நான் ஒரு கை தாங்களாக பிடிச்சி தான் நாங்கள் வந்து ஏற்றி நாங்கள் தான் உட்கார வச்சோம். அப்போலாம் நல்லா தான் இருந்தார். அவங்க ஏற்றிட்டு அந்த அவங்க உள்ளே வந்து இன்னொரு ஸ்டாஃப் வந்து ஓட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ ஓட்டுநர் வந்து வெளியே தான் சொல்கிறாரு, அதில் ஓட்டு இல்லைம்மா அதில் அப்படின்றாரு. திருப்பி என்ன நான் சொன்னீங்கன்னு கேட்டது, இல்லை இல்லை நாங்கள் போகும்போது பார்த்துப்போம் அப்படின்ட்டு டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க தங்கச்சி உள்ளே உட்கார வச்சு நாங்கள் அமுச்சு விட்டோம். அமுச்சு விட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. அவங்க ராயப்பேட்டைக்கு போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் கூட அவங்களோட அந்த ஓட்டுநரும் அந்த பணியாளரோட உரையாடல் என்ன இருக்குன்னா, நம்ம பெருங்குடி போயிட்டு நம்ம ஓட்டு எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருங்குடி போயிட்டு ஓட்டு எடுத்துன்னு போயிடலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அப்படியே தான் சரி பெருங்குடி கூட போகல. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே தான் ராயப்பேட்டை கூட்டின்னு போயிருக்காங்க. மெயினாக இப்போ அங்கே அங்கே போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இல்லை ரொம்ப பல்ஸ் டவுனாக இருக்குது, ஒரு ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் தான் அப்படின்னு அவங்க டாக்டர் சொல்கிறாங்க. இவங்களை திருப்பி தொடர்பு கொண்டேம்மா, நீங்கள் தான் அங்கேயே ஓட்டு இல்லை நீங்களாம்மா, வேறு எதனா ஆம்புலன்ஸ் நீங்கள் அப்பயே ஷிஃப்ட் பண்ணியிருக்கலாம்லம்மா, நீங்கள் நீங்கள் ஏம்மா டேக் ஓவர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை எங்கள் ஆம்புலன்ஸில் ஓட்டுலாம் இருந்தது யார் சொன்னா அப்படின்ற தகவல் அவங்க வந்து மறுக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள் ஒன் not eight ஏற்றும் போதுலேருந்து நான் அவர் ஆஸ்பத்திரிக்கு எமர்ஜென்சியில் வார்டில் சேர்க்குற வரைக்கும் அவர் நல்லா தான் இருந்தாருன்னு அவங்க சொல்கிறாங்க ஸ்டேட்மெண்ட். யார் ஒன் not eight ஊழியர் சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, தகவல் இல்லை அவர் இங்கே வரும்போதே இதெல்லாம் இல்லை, அவர் ரொம்ப பல்ஸ் டவுனு, ரொம்ப சுயநலவு அதாவது இல்லாமல் தான் வந்தார், ஓட்டு சப்போர்ட்லாம் இல்லாமல் தான் வந்தார் வந்திருக்காரு போல இருக்கு. அதனால் அது அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்றாங்க. இப்போ நம்ம பொதுமக்கள் கேட்கும்போது வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அது மருத்துவத்துறையோட அந்த இன்வெஸ்டிகேஷன் மூலமாக போனால் தான் அதுக்கு விசாரணை மூலமாக போனால் தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். ப்ளஸ் இது வந்து இதன் இந்த உயிரிழப்புக்கான மெயின் காரணம் வந்து ஒன் not eight, அதாவது நூற்றி எட்டோட அவசர ஊர்தியில் அந்த ஆக்சிஜன் இல்லாத காரணத்தினால்தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது. இதுபோல் மீன் இது இந்த ஆம்புலன்ஸ் வந்து கண்ணகி நகர் யூசிஹெச்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கண்ணகி நகரில் தொடர்ந்து இதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி அ- அசம்பாவித சம்பவம் தொடர்கதையாக நடந்துகிட்டே இருக்குது. அரசு இது இது மாதிரி இது எவ்வளோ இது பண்ணாலும் இந்த இந்த பகுதி மக்களுக்கு வந்து அரசு வந்து ஒரு கூடுதல் இன்னொரு முன்னுரிமை தரணும் எங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள். இது போல் மீண்டும் அஹ், பிற்காலத்தில் யாருக்கும் நடக்காத பார்த்துக்கணும். ப்ளஸ் இந்த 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 சம்பவத்துக்கு குறிப்பிட்ட அந்த ஓட்டுநர் ப்ளஸ் அந்த பணியாளருக்கு மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இந்த இவங்க இந்த இறந்த ஒரு குடும்பத்தில் வந்து அவர் வந்து அவங்க அம்மா தான், அவங்களும் பாவம் முடியாத வயசான அவங்களும் நோய்வாய்ப்பட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு எதனா ஒரு உரிய ஒரு முறையில் எதனா வந்து அஹ், நிவாரணம் எதனா வந்து அரசு இழப்பீடு எதனா தரணும்னு தாழ்மையான வேண்டுகோள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.